பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பருட்சாய நமதாம் காமதேனவே யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நான்கு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தீதி வருகிறது மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் பத்தாம் இடத்து அதிபதி சனி பகவானும் பதினோராம் இடத்தில் இருக்கிறார் ராசியில் ஒன்பதுக்குடைய குரு அமர்ந்து அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்க பார்க்கிறார் இது மாபெரும் சிறப்பு இந்த வாரம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது நினைத்ததை சாதிப்பீர்கள் எடுத்த காரியத்தை முடிப்பீர்கள் நீண்ட நாள் எண்ணங்கள் கோரிக்கைகள் அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் தெளிவான சிந்தனை செயல்கள் எண்ணங்கள் ஏற்பட்டு வேலையில் முனைப்போடு இருந்து அதில் சாதிப்பீர்கள் அது தொழிலாக இருந்தாலும் சரி உத்தியோகமாக இருந்தாலும் சரி ராசிநாதன் பதினோராம் இடத்தில் இருப்பது என்பது ரொம்ப அதாவது சாதனை புரியக்கூடிய காலம் வாரம் அப்படின்னு சொல்லலாம் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும் மற்றபடி செவ்வாய் பார்க்குறார் பூர்வீகத்தில் மனை வாங்குவீங்க வீடு கட்டுவீங்க வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க சீட் ஆட்டம் ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஷேர் மார்க்கெட் இதில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாரம் அஞ்சாம் இடம் என்பது மனசு சம்பந்தப்பட்ட இடம் அப்போ மனசு அப்படின்னா அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாருன்னா சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லலாம் ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய் அதாவது மன்னிக்கணும் இந்த சுக்கரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பதினோராம் இடத்தில் அந்த செவ்வாயோடு இணைஞ்சிருக்கார் ராசிநாதனோடு இணைஞ்சிருக்கிறார் அப்போது ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் இடம் ரெண்டு பதினொன்று ஆச்சினாலே ஒரு பெரிய விசேஷம் அப்போ பொருளாதாரத்தில் சுபீட்சம் அளவு ஒரு வருமானம் லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அவங்களால அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு வாரம் ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுல்சோ கொண்டு வரணும் இல்லை அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் இப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போய் அதாவது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்கிறோம் ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார் இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது சக்ஸஸ் ஆகும் ஏன்னா உபதேயஸ்தானத்தில் கேது அமர்றது மிக சிறப்பு எதிரிகள் ஓடி ஒளிவார்கள் கடல் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸ் இதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும் இளைஞர்களுடைய தேடல்கள் எக்ஸாம் எழுதுறீங்க யூனிவர்சிட்டி எக்ஸாம் இல்லை வேறு வேலைக்காக எக்ஸாம் எழுதுறீங்க இவ்வது யூனி இதில் வந்து தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கும் அதில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை மற்றபடி இந்த ஏழாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மிக மிக சிறப்புங்க திருமண வயதில் இருக்கும் இந்த ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகிறது கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலும் ஏற்பட போகிறது நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கப் போகிறது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளாக கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பரஸ்பர ஒற்றுமை இருக்கும் அன்னோன் இருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அது கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும் மற்றபடி நீங்கள் வேலை பார்க்குற இடம் தொழில் பண்ணுற இடம் அக்கம் பக்கம் எதிர் வீடு பக்கத்தொழில் எல்லா இடங்களிலும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் எதிர்பாராத இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம் பழக்கம் இல்லாத நபர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்ப்பது மாபெரும் சிறப்பு வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும் அது உயர்கல்வியாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் சொந்த தொழிலாக இருக்கலாம் கண்டிப்பாக அதனால் நீங்கள் போகிறதால நன்மைகள் நடக்குமே ஒழிய கெடுதல்கள் எதுவும் நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலா என்ற பேரில் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது அதுவும் ஆத்ம திருப்தியும் சந்தோஷமாக இருக்கும் பத்தாம் இடத்து அதிபதி பதினொன்றில் ராசி ப பகவானும் பதினொன்றில் இருக்கார் செவ்வாய் பகவானும் இதில் சுக்கர பகவானும் அங்கே இணைஞ்சிருக்கார் அப்போ வந்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு அளப்பரிய பலன்களை கிரகங்கள் தரப்போகிறது தொழில் நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும் உத்தியோகத்தில் ஒரு நிம்மதியான ஒரு போக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் சலுகைகள் கிடைக்கும் சந்தோஷம் கிடைக்கும் மற்றவர்களால் பாராட்டினை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வெளிநாடு போகிறவங்க தாராளமாக போகலாம் மற்றபடி தந்தையால் செலவினங்கள் ஏற்படும் மற்றபடி குறை ஒன்றுமில்லை வெளிநாடு சம்ம உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு வாரமாக அமையப்போகிறது மொத்தத்தில் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சில்வர் ஜூப்ளி கொண்டாட்டமான ஒரு வாரம் நீங்கள் ராகுவுக்கு பிரீத்தி பண்ணுங்கள் துர்கையை வழிபாடு பண்ணுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வாழ்க வளமுடன்